அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்து. இஸ்லாமிய வரலாற்றில் ஆமுல் ஹுசுன், கவலையுடைய வருடம், கவலைக்குரிய வருடம் என்று சொல்லி ஒரு வருடத்துக்கு சொல்லும். அது என்ன காரணம் என்று சொன்னால், நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய ஆரம்ப காலகட்ட தாவா பணியில் அவர்கள் அவர்களுடைய மக்களாலே, அவங்களுடைய சமூகத்தாலேயே பல எதிர்ப்புகள், அநியாயங்களுக்கு உள்வாங்கப்பட்ட நேரத்தில் ரசூலுல்லாவுக்கு மிக பாதுகாப்பாக இருந்தது தன்னுடைய சாச்சாவான அபூ தாலிப். இந்த அபூ தாலிப் இவருடைய மரணமும் அதே மாதிரி நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்களுடைய அன்புக்குரிய பாசத்துக்குரிய மனைவியான ஹதீஜா நாயகி, இவங்க இரண்டு பேருடைய மரணத்தையும் ஒட்டிதான் அந்த வருடத்துக்கு ஆமுல் ஹுசுன், கவலையுடைய வருடம் என்பதாக இஸ்லாமிய வரலாற்றில் சொல்லப்படும். அபூ தாலிப் எப்ப மரணிக்கிறார் என்று சொன்னா, நபுத்துவம் கிடைத்து பத்தாவது வருடத்துல ரஜப் மாதத்துல மரணிக்கிறார். அதே ஆஹ் அதே வருடத்துல இரண்டு மாதங்களால, இன்னொரு கருத்துப்படி மூணு நாட்களால ரசூலுல்லாஹுடைய மனைவியான ஹதீஜா நாயகி அவர்களும் ஆஹ் என்ன செய்கிறார்கள், மரணிக்கிறார்கள். இவங்க இரண்டு பேருமே நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய ஆஹ் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய தாவா பணிக்கு மிக உறுதியாக இருந்தார்கள். இமாம் இப்னு இஸ்ஹாக் ரஹ்மத்துல்லாஹி அலைஹி கூறுகின்றார்கள், எப்ப அபூ தாலிப் மௌத்தாகினாரோ அதற்கு பின்னால் தான் அந்த மக்காவுடைய மக்களுடைய அநியாயம் ரசூலுல்லாவுக்கு எதிராக மிக அதிகமாக இருந்தது. அவர்களை கண்டடத்துல மூஞ்சில மண்ணை அள்ளி எரியக்கூடியவர்களாக இருந்தாங்க. மிக கேவலமான வார்த்தைகளை கொண்டு திட்டக்கூடியவர்களாகவும் இருந்ததாக ஆஹ் இமாம் இஸ்ஹாக் இப்னு இஸ்ஹாக் ரஹ்மத்துல்லாஹி அலைஹி அவர்களும் ஆஹ் இந்த நிகழ்வை ஆஹ் பதிவு செய்கிறார்கள். அப்ப இந்த வருட இந்த நிலைமைகளை வைத்துதான் இந்த வருடத்துக்கு கவலையுடைய வருடம் என்பதாக ஆஹ் இஸ்லாமிய வரலாற்றில் கூறப்படுகின்றது.